வணக்கம். ரஜினிகாந்த் நடிப்புல, லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல, அப்புறம் அனிருத் இசையில வெளிவர இருக்கக்கூடிய கூலி திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஏன் வெற்றி பெற வாழ்த்துக்கள் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த ரஜினிகாந்துடைய ஐம்பதாவது வருடத்துக்கான முக்கியமான திரைப்படம். இதையும் தாண்டி ரஜினிகாந்த் கூட முதல் முறையாக லோகேஷ் கனகராஜ் இணைகிறாரு. அதனால அந்த படம் வெற்றி அடையட்டும் அப்படின்னு நம்ம வாழ்த்துக்கள் சொன்னேன். இன்னொரு பக்கம் ஏன் வாழ்த்துக்கள் சொன்னேன் அப்படின்னா, இல்லைன்னா நம்மளை விட மாட்டாங்க போல இருக்கு. வரக்கூடிய பதினாலாம் தேதி இந்த படம் வெளியாக இருக்கு. இன்னும் ரெண்டு நாள் இந்த நடுவுல இருக்கு. இந்த ரெண்டு நாள்ல இந்த படத்தை பத்தின அப்டேட் அப்படிங்கிற வகையில என்னென்ன சொல்ல போறாங்களோ அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி எல்லாம் ஆள் ஆளுக்கு அடிச்சு விடுறாங்க. இந்த யானையை பார்த்த மாற்றுத்திறனாளிகள் சொல்லுவாங்க தெரியுமா, கை இந்த மாதிரி இருந்துச்சு, கால் இந்த மாதிரி இருந்துச்சு. நான் அவங்களாவது கிட்ட போய் பார்த்தாங்க. இந்த படத்து கதையை பத்தியே யாருக்கும் தெரியாது. ஆனாலும் அடிச்சு விடுறது ஒவ்வொரு வகையில அடிச்சு விடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதையும் தாண்டி அவங்கவுங்க சொல்றதை கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாவே இருக்கு. இந்த எம்ஜிஆரை பத்தி சொல்லுவாங்க முன்னாடி எல்லாம் ஒரு சில பேர், அப்போ மக்களும் நம்புவாங்க. என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் கண்ணாடி இருக்குல்ல தம்பி, அது சாதாரணமான கண்ணாடி இல்லை. எப்ப நான் சொல்றது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. அந்த கண்ணாடியை வச்சுக்கிட்டு தலைவர் யாருமே ஏமாற்ற முடியாது. எப்படிங்க அப்படின்னா, அந்த கண்ணாடியை தலைவர் போட்டாருன்னா பின்னாடி வர்றவன்லாம் தெரிவான், முன்னாடி வர்றவன்லாம் தெரிவான், மூணு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வர்றவன்லாம் தெரிவான், பின்னாடி அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வர்றவன்லாம் தெரிவான் அப்படின்னு எம்ஜிஆரை பத்தி சொல்லுவாங்க. சொன்ன உடனே ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமா அப்படியே இருந்தாலும் இருக்கலாம்ங்க, இந்த தலைவர் சாதாரணமா அப்படிம்பாங்க. அப்புறம் இன்னொரு சொல்லுவாங்க, எம்ஜிஆர் போட்டிருக்க வாட்ச் இருக்கே அது சாதாரண வாட்ச் இல்லைங்க, அந்த காலகட்டத்திலேயே அந்த வாட்சில் அமெரிக்காவுக்கே பேசலாம், எப்ப நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை விட எம்ஜிஆர் இறந்த பிறகு இப்ப கூட ஒரு சில பேர் இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய சமாதிக்கு போனவங்க பல பேர் என்ன பண்றது அப்படின்னா காது வச்சு கேட்கறது. அது ஒரு சில பேர் அள்ளி விட்டது என்னங்க அப்படின்னா, எம்ஜிஆர் வாட்ச் ஓடுறது டிக்கு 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 டிக்குன்னு கேட்குது அப்படிம்பாங்க. அது எப்படிங்க சொல்றீங்க? நீங்க போய் காதை வச்சு பாருங்க, டிக்கு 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 டிக்குன்னு கேட்குது. எம்ஜிஆர் வாட்சுனா என்ன அவ்வளவு சர்வ சாதாரணமா? தலைவர் கட்டி இருக்குது எப்படி? உள்ளக்குள்ள வந்து பெட்டி இருக்கு, பெட்டிக்கு மேல செங்கற்கள்லாம் வச்சு கட்டியிருக்காங்க, அதுக்கு மேல பளிங்கு போட்டிருக்காங்க. இதையும் தாண்டி என்னமோ பெரிய எந்திரம் ஓடுறது மாதிரி ஒரு சில பேர் டிக்கு டிக்குன்னு கேட்குதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? இப்ப அது மாதிரிதான் கூலி படத்தை பத்தியும், படம் வரட்டும் வெற்றி பெறட்டும் அது வேற. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இனிமேலுக்கு இந்த ரெண்டு நாளுக்குள்ள இதெல்லாம் சொல்லுவாங்கன்னு கூட நம்ம எதிர்பார்க்கலாம். என்ன அப்படின்னா, உலக அளவுல இந்த ஒரு இது மில்கி வே அளவுல, பால்வெளி அளவுல மொத்தம் ஒரு இருபத்தையாயிரம் திரையரங்குகள்ல படம் திரையிடப்படுது அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. எப்படிங்க இந்தியா முழுக்கவே வெறும் ஒன்பதாயிரம் திரையரங்கம் தானே இருக்கு, அப்புறம் எப்படி நீங்க அப்படி சொல்லுவீங்க? எங்க இந்தியாவுக்குள்ள மட்டுமா படம் திரையிடுறாங்க?
இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை திரையரங்கங்களையும் திரையிடுறாங்கங்க. உலக அளவுல எங்கெங்க திரையரங்கங்கள் இருக்கோ அங்கெல்லாம் திரையிடுறாங்கங்க. அது மட்டுமா பண்ண போறாங்க படத்தை பத்தி? நீங்க அவ்வளவு சர்வ சாதாரணமா நினைக்காதீங்க. எப்படி பாருங்க, மாநாடு நடத்தினா திடீர்னு மாநாட்டுக்கான பந்தல் போடுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி திடீர் திடீர்னு புதுசா திரையரங்கங்கள்லாம் அமைக்கிறாங்கங்க. அப்படி திரையரங்கங்க அமைச்சு படத்தை பாக்குறதுக்கான ஏற்பாடு பண்ணுவாங்கங்க. கண்டிப்பா நடக்குங்க அப்படின்னு கூட ஒரு சில பேர் பேசலாம். சரி, இப்படி மட்டும்தான் அமைக்கிறாங்களா அப்படின்னா வேற எப்படிங்க அமைக்கிறாங்க அப்படின்னா, விண்வெளியில போயிட்டு திரையரங்கம் அமைச்சு அங்கேயும் வந்து கூலி படத்தை ஓட்ட போறாங்க அப்படின்னு கூட பேசலாம். இதையும் தாண்டி இன்னும் ஒரு சில விஷயங்கள் பேசலாம். என்ன அப்படின்னா, இதுல நிலவுல போயிட்டு அங்கேயும் தனியா திரையரங்கங்கள் கட்டி, அதனால சன் பிக்சர்ஸ் பண்ணாலும் பண்ணுவாங்க, சொல்ல முடியாது. அதனால நிலவுல திரையரங்கம் கட்டி அங்கேயும் வந்து கூலி படத்தை ஓட்ட போறாங்க அப்படின்னு கூட பேசினாலும் பேசலாம். நிலவு மட்டும் என்னங்க, நீங்க நினைக்கிறது மாதிரி இல்லை. நிலவு மட்டும் இல்ல, வியாழன், அப்புறம் வேற என்னென்ன இருக்கு, ஆமா செவ்வாய் இருக்கு, புதன் இருக்கு, சனி இருக்கு, ஆமா ஞாயிறுங்கிறது சூரியன் இல்லை, அதுக்கு போக முடியாது. இப்ப இதுல எல்லாம் படம் தேட்டர் கட்டி ஓட்ட போறாங்க அப்படின்னு கூட பேசினாலும் பேசலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து கூலியை பத்தி வேற என்னென்ன பேசலாம் அப்படின்னா, இதெல்லாம் ரெண்டு நாளைக்கு எதிர்பார்க்கலாம். மூவாயிரம் ரூபாய் தாண்டிடுச்சுங்க டிக்கெட்டு. எவ்வளவுங்க டிக்கெட்? அது முப்பதாயிரம் ரூபாய் கடந்துருச்சு. யார் யாருக்கெல்லாம் முப்பதாயிரம் ரூபா அப்படின்னா அது ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க. இந்த கணக்குல இருக்கவங்க எல்லாம் முப்பதாயிரம் ரூபா இல்லைங்க, முப்பதாயிரம் ரூபாய் டிக்கெட் போட்டு கிடைக்கல, என்ன செய்யறது அப்படின்னா மூணு லட்சம் ரூபா தர்றேன்னு ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க. அதனால அந்த வகையில நீங்க டிக்கெட்டு கிடைக்காமயே முப்பதாயிரம் மூணு லட்சம் அப்படின்னு ஒரு டிக்கெட்டே போயிருங்க. எப்படியும் இன்னொன்னு பேசுவாங்க, கூலி படம் வெளியாகிறதுக்குள்ள ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ப்ரீ புக்கிங் ஆயிருங்க. அப்போ எவ்வளவுங்க படம் மொத்தமா அடிக்கும் அப்படின்னா அது ஒரு ஒரு லட்சம் கோடி ரூபா படம் ஓடிடுங்க அப்படின்னு கூட பேசினாலும் பேசலாம். இதெல்லாம் ரெண்டு நாள் இருக்கு, இந்த ரெண்டு நாளுக்குள்ள பேசினாலும் பேசலாம். சரி, இந்த படத்துல பிரம்மாண்டமான சிறப்பு இருக்குங்க. நீங்க அவ்வளவு சர்வ சாதாரணமா நினைச்சிடாதீங்க. எவ்வளவு பிரம்மாண்டமான சிறப்பு தெரியுமா உங்களுக்கு? லோகேஷ் கனகராஜும் ரஜினிகாந்த் இணைகிறாங்க. அட ஏற்கனவே இணைஞ்சிட்டாங்கங்க. லோகேஷ் கனகராஜ், அனிருத், ரஜினிகாந்த் இணைகிறாங்க. ஆமா இணைகிறாங்களா? சரி சரி. ஆனா லோகேஷ் கனகராஜ் ரஜினி இணையல. நீங்க ரஜினிகாந்தும் இவர் தான், அவர் பேர் என்ன அனிருத் தான் இணைஞ்சிருக்காங்க இப்படின்னு கூட போட்டு குழப்பலாம். ஏன்னா இந்த லோகேஷ் கனகராஜ் இணையிறப்ப கண்டிப்பா அது வித்தியாசமான படமா தானே இருக்கும். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சாதாரண இயக்குனர் கிடையாது. உலக அளவுல மிகச்சிறந்த ஒரு இயக்குனரா இப்போ வரைக்கும் பார்க்கப்படக்கூடியது. அவர் நல்ல விஷயங்களை மட்டும்தான் படத்தில் வைப்பார். எந்த மாதிரி நல்ல விஷயங்கள் அப்படின்னு நீங்க கேட்கலாம். கஞ்சா குடிக்கிறது, அப்புறம் அது சம்ம சம்பந்தமான அந்த அபின் அந்த மாதிரி இது, அப்புறம் அவர் இந்த சாராயம் இதெல்லாம் விட்டுட்டாரு. இதெல்லாம் சாதாரண போதை வஸ்து. வித்தியாசமான போதை வஸ்து மட்டுமே சொல்லக்கூடியவர் தான் நம்ம அவர் லோகேஷ் கனகராஜ். அதனால அவர் வித்தியாசமான இயக்குனர், அதனால படம் பிச்சுக்கிட்டு போகும் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நம்ம அணி, அதாவது என்னது அனிருத், அனிருத் பத்தி சொல்றப்ப ஆஹா ஓஹோன்றாங்க. அனிருத்தை நம்ம பார்க்க முடியுதுங்க. ஏன் இந்த படத்துக்கு இளையராஜா அவர் விடுங்க விட்டுருங்க, ஏன் இந்த படத்துக்கு அவர் பேர் என்ன, இவரு ரஹ்மானை ஏன் இசையமைக்கல வைக்கல அப்படின்னா இசையமைக்க கூப்பிட மாட்டாங்க. ஏன்னு கேளுங்க. இந்த படத்தோட அந்த ட்ரெய்லர் விழா வந்துச்சு பார்த்தீங்களா, அதுல பாருங்க கருப்பா ட்ரெஸ் போட்டுக்கிற அஞ்சாறு பேர் கத்துனாங்க. அதுல ஒருத்தர் தான் இவர் அனிருத், பயங்கரமா கத்துறாரு. இப்ப ரஹ்மானை கூப்பிட்டு தலைவர் இது மாதிரி வர்றாருன்னு கத்த சொன்னா கத்துவாரா? இளையராஜாவை கூப்பிட்டு கத்துங்க அப்படின்னா கத்துவாரா? கத்த மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு யார் யாரெல்லாம் அப்படி சொல்றாங்களோ அவங்களுக்காகத்தான் அனிருத். இன்னும் ஒரு சில பேர் பேசுறாங்க அனிருத் வேற லெவல்ங்க. யார் அதாவது ஒரு பதினெட்டு வயசு பையன் பண்ண சொன்னா பரவாயில்ல, ஒரு அறுபது எழுபது வயசு ஆள்ல ஒரு சிலாரு வேற லெவல்ங்க அனிருத். சும்மா வந்துட்டு ஆறு ஆறு எல்லாம் பின்னி இருக்காராம். நீ பார்த்த எப்படி? அது ஏன் கேட்குறீங்க? இசையவா அமைச்சிருக்காருங்க. இசைதாயா அமைக்கணும், என்னையா பண்றது? அதெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைங்க. அனிருத் வேற மாதிரிங்க. நீங்க மொசாட்டு, பீத்தோவான், சாத்தோவான் எல்லாரையும் மிஞ்சிட்டாருங்க. இனிமேல் ஒண்ணுமே பண்ண முடியாது. இது இவரை தாண்டி இனிமேலுக்கு தமிழ்ல இல்லை, இந்திய அளவுல இல்லை, உலக அளவுல இசையமைக்க முடியாதுங்க. கூலி தாங்க பிரேக்கு. இதுக்கு பிறகு அனிருத்தே நினைச்சாலும் இசையமைக்க முடியாது அப்படின்னு ஒரு சில பேர் சொன்னாலும் சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொன்னு கிளப்பி விட்டுருக்காங்க. இது கொஞ்சம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. மொத்த மொத்தமா டிக்கெட் வாங்குறாங்களாம்ங்க அப்படிம்பாங்க. யார் யாருங்க மொத்த மொத்தமா டிக்கெட் வாங்குறது? ஒரு சில நிறுவனங்கள் வந்துட்டு மொத்த மொத்தமா வாங்கிட்டு முன்னாடி எல்லாம் லீவு நாள்ல இப்போ வந்து படம் வருதுறதுனால லீவ் விட்ட போறாங்க. என்னென்ன என்ன நிறுவனங்கள் சொன்னாலும் நல்ல வேலை இப்படி சொன்னாலும் சொல்லுவாங்க. நீங்க மொத்தமா வந்து எல்லாம் வந்து மருத்துவமனை லீவ் விட்டாங்க தமிழ்நாடு அளவுல. அது எப்படி அப்படின்னா நீங்க வேற, படம் முக்கியமா உசுறு முக்கியமாங்க? படம் படம் தாங்க முக்கியம். அதனால என்ன, எல்லா டாக்டரும் வந்துட்டு டிக்கெட்டை புக் பண்ணிட்டாங்க, நர்ஸு புக் பண்ணிட்டாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஆயாமாவுக்கெல்லாம் டாக்டர் அவரே டிக்கெட் வாங்கி கொடுத்துருக்காரு. அப்ப என்ன செய்யறது? யாராவது யாராவது உடம்பு சரியில்லை, திடீர் உடம்பு சரியில்லை நடக்கிறப்ப திடீர்னு விபத்துன்னு ஆஸ்பத்திரிக்கு வந்தா என்ன செய்யறது? யாரா இருந்தாலும் கூலியில வந்து சந்திங்க தேட்டர்ல. எப்படிங்க தனியா ஒரு கேம்பஸ் போட்டிருப்போம். டாக்டர் திடீர்னு வந்து கூலி வர்றப்போ வந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப யாராவது வந்தா, ஏ இரியா அரை மணி நேரம் படம் பார்த்துட்டு வர்றேன் சார், பேஷண்ட் சீரியஸ் சார், பரவாயில்லையா விடியா அப்படின்னு டாக்டர் சொன்னாலும் சொல்லுவார், வைத்தியம் பார்ப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரி, காவல்துறை காவல்துறையுமே அங்கே தாங்க இருக்கு, அப்புறம் எதுக்கு தெரியாது? அப்புறம் எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே ஆல் டிபார்ட்மெண்ட் சார், நமக்கு அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு கூட சொன்னாலும் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கூலியை பற்றி நம்ம ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஏன்னா ரஜினிகாந்த் படம் அப்படின்னா உண்மையிலேயே சிறப்பு தான். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் கூட சொன்னேன். ஏன் அப்படின்னா ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவர் தனி மனித வகையில ஒரு அரசியல் ரீதியா மக்களுக்கு ஆளண்டாத ஒரு மனுஷன் தான். இத்தனையோ வந்து இப்போ ஐம்பது வருஷம் ஆச்சு இப்போ சினிமாவுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு சோத்தையும் எடுத்து போடலை, அது வேற.
ஆனா நடிகரா அவர் சிறந்த நடிகர். அவருடைய படங்கள் அப்படின்னா நீங்க எவ்வளவு மோசமான திரைக்கதை இருந்தா கூட ரஜினியுடைய படங்கள் அப்படிங்கிறது போர் அடிக்காது அப்படிங்கிறது யதார்த்தம். இது குழந்தைகளுக்கான நடிகர் அவர். என்னன்னு சொல்ல போனா அழுக்கவே அழுக்காது, அப்படிப்பட்ட நடிகர். நீங்க ட்ரெய்லர் கூட நான் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கேன், இந்த கூலி ட்ரெய்லர்ல அப்படி ஒரு மாதிரி கைதட்டி சிரிப்பாரு. அந்த ஒரு சிரிப்புக்கே படம் போய் பக்கம் போயிடும், அது வேற. ஆனா ஒரு படத்தை போய் இவ்வளவுலாம் அள்ளி விடுறது நியாயமா அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் யோசிக்க வேண்டியது. சரி பரவாயில்ல, ஒரு படம் ஓடணும் அப்படின்னா இப்படி எல்லாம் சொல்லணும் தானே அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்கலாம், சொல்லிட்டு போகட்டும். இது மாதிரி தான் ஏற்கனவே அந்த குட் பேட் அக்லி படத்தை சொன்னாங்க. அது அது இது பண்ணுது இது பண்ணுது இதெல்லாம் பண்ணுது அப்படின்னாங்க. அப்புறம் இவர் தக்லைஃப்னு ஒரு படம் வந்துச்சு தெரியுமா, அடுத்த நாளே அந்த படத்தை காலி பண்ணி விட்டாங்க, படம் ஓடக்கூடாது அப்படிங்கிற அளவு. ஏன்னா ஓவர் பில்டப் உடம்பு குத்துக்காது தம்பி அப்படிங்கிறது மாதிரி ரஜினி படம் தான் ஓடும், அது வேற. ஆனா ஓடாத ரஜினி படங்கள் நிறைய உண்டு. அதை விட்டுட்டு இந்த படத்தை பத்தி ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலைன்னா விட்டுருங்க. ஆனா இது ரொம்ப கூடுதலா தான் இருக்கு. ஏன்னா சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்குமே ரொம்ப மக்களுக்காக செயலாற்றக்கூடியவங்க. சன் பிக்சர்ஸ் நல்ல படங்கள் மட்டும்தான் எடுப்பாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. சன் பிக்சர்ஸ் தான் இந்திய தமிழ்நாடு அளவுல சுதந்திர போராட்ட தியாகிகள் குறித்து எடுத்த படங்கள் முழுக்க சன் பிக்சர்ஸ் தான் எடுத்தாங்க அப்படின்னா நீங்க நம்பணும். அதனால இந்த படமும் வந்து வரட்டும், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனா அதிக பில்டப் கூடாது அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.